வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்தவை படுகொலை செய்ய JVP முயற்சி, விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. மேடையிலுள்ள பல வேட்பாளர்கள் திருடர்கள், சந்திரிகா குற்றச்சாட்டு. தமிழ் பொது வேட்பாளரின் பிரச்சார நடவடிக்கைக்கு போலீசார் இடையூறு. வன்முறையை தூண்டிய மஹிந்த, நாடாளுமன்றத்திற்கு நடந்தது என்ன? மக்கள் ஆணையை மீறியுள்ள எம்பிக்கள், ரிஷாட் வெளியிட்ட தகவல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் விசாரணையில் திருப்தியில்லை, ஐநா குற்றச்சாட்டு. நாட்டை விட்டு வெளியேறப் போகும் 80 எம்பிக்கள். தொடர்வென விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை படுகொலை செய்ய தேசிய மக்கள் சக்தி சதித்திட்டம் தீட்டுவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். தமது அரசாங்கத்தின் கீழ் உள்ள முன்னாள் ஜனாதிபதிகளின் குடியிருப்புகளையும் பாதுகாப்பையும் பறித்து இந்த சதி முன்னெடுக்கப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த உண்மையை வெளிப்படுத்துமாறு அக்கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுப்பதாக அவர் கூறினார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேடையிலுள்ள வேட்பாளர்களில் பலர் திருடர்கள் என்று நிரூபிக்கப்பட்டவர்களுடன் தொடர்புடையவர்கள் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். தனது வாக்குரிமையை பயன்படுத்துவதாகவும் ஆனால் எந்த வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை இன்னும் தீர்மானிக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட எவருக்கும் முக்கிய பொறுப்பும் கடமையும் உண்டு. அனைத்து வேட்பாளர்களும் அழகான கொள்கை அறிக்கைகளை வெளியிட்டுள்ளனர். ஆனால் அதை எப்படி செயல்படுத்துவார்கள் என்று காத்திருக்கின்றேன். இந்த முன்மொழிவுகளை திருடர்கள் குழுவுடன் செயற்படுத்த முடியாது. மேடையில் உள்ள வேட்பாளர்களில் பலர் திருடர்கள் என்று நிரூபிக்கப்பட்டவர்களுடன் தொடர்புடையவர்கள். இப்படிப்பட்டவர்களை வைத்து எப்படி அரசு நடத்துவது என்பது எனக்கு புரியவில்லை. எனவே ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னோடியாக இருக்கும் போது எவருக்கும் வேலை செய்யவோ அல்லது தனது ஆதரவை வழங்கவோ இல்லை, நடுநிலையாக இருக்க முடிவு செய்துள்ளதாகவும் கூறியுள்ளார். தேர்தலின் பின்னர் பொதுமக்கள் அமைதியான அரகலய ஊடாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிக்கு பொறுப்பு கூற வேண்டும் என்றும் நிறைவேற்று ஜனாதிபதி முறைமையை நீக்குதல் மற்றும் ஜனநாயக முறைமையை அமுல்படுத்துதல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதியிடம் வலியுறுத்த வேண்டும். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ஒழித்தல், ஊழலுக்கு எதிரான செயற்பாடுகளை அமுல்படுத்துதல் மற்றும் கல்வித்துறை போன்றவற்றில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
அம்பாறை மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த தமிழ் பொது வேட்பாளரின் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு போலீசாரால் எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு தழுவிய ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சார நடவடிக்கையை தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரன் முன்னெடுத்து வரும் நிலையில் மட்டக்களப்பில் வைத்து இவ்வாறு எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. பிரச்சார நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தவர்களிடம் வேட்பாளரின் உத்தியோகபூர்வ வாகனம் தவிர்த்த வேறு எந்த வாகனத்திலும் சுவரொட்டிகள் காட்சிப்படுத்தக்கூடாது என போலீசாரால் கூறப்பட்டுள்ளது. மேலும் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக கட்சி சின்னம் காணப்பட்ட உடைகளை அணிந்திருந்த சிலருக்கு அவற்றை அணிந்து செல்ல வேண்டாம் என போலீசாரால் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அவ்வாறு அணிந்து சென்றால் கைது செய்யப்படுவீர்கள் எனவும் கூறப்பட்டுள்ளது. அரகலயவின் போது நாடாளுமன்றத்தை கைப்பற்றுவதற்கு முன்னெடுக்கப்பட்ட முயற்சி தவறான அரசியல் தீர்மானமாகும். அதனை நாம் அனுமதிக்க மாட்டோம் என்று மக்கள் போராட்ட முன்னணியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் முன்னாள் தலைவருமான வசந்த முதலிகே தெரிவித்துள்ளார். அரகலய காலத்தில் பல போராட்டக்காரர்கள் இருந்தனர். காலிமுகத்திடல் செயற்பாட்டுக் குழு என ஒன்று இருந்தது. அக்குழுவே முடிவுகளை எடுத்தது. நாடாளுமன்றத்தை கைப்பற்றுவது தொடர்பில் இக்குழுவில் எந்தவொரு முடிவும் எடுக்கப்படவில்லை. ஒரு சிலரின் தேவைக்காக நாடாளுமன்றத்தை கைப்பற்றுவதற்கு முயற்சி எடுக்கப்பட்டிருக்கலாம். அது காலிமுகத்திடல் செயற்பாட்டுக் குழுவின் நடவடிக்கை அல்ல. அது அரசியல் ரீதியில் தவறானதொரு முடிவாகும். அது கூட்டு முடிவு இல்லை என்பதால் நாம் உடன்படவில்லை. வன்முறையை என்றும் நாம் எதிர்க்கின்றோம். ஏப்ரல் 9 நாம் போராட்ட களத்துக்கு வந்தோம். மே 9ஆம் திகதி வரை எதுவும் நடக்கவில்லை. மஹிந்த ராஜபக்ஷ தரப்பு தான் வன்முறையை தூண்டியது. அதற்குத்தான் மக்கள் தரப்பில் இருந்து பதில் வழங்கப்பட்டது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மக்களின் ஆணையை மீறி கட்சியின் கட்டுக்கோப்பை உடைத்துக் கொண்டு வேறு கட்சிகளில் இணைந்தோரால் எந்த பாதிப்பும் ஏற்படாதென அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். எமது கட்சியின் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் ஒரு சிலரும் தவிசாளர் ஒருவரும் ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்துள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு எதிராகவும் நாடாளுமன்றத்தில் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு எதிராகவுமே எமது கட்சி மக்களின் ஆணையை கோரியது. இதனால் சஜித் பிரேமதாசவுக்கு கணிசமான வாக்குகளை எமது கட்சி பெற்றுக் கொடுத்தது. நாடாளுமன்றத்தில் 4 எம்பிக்களை பெறும் அளவுக்கு எமது கட்சிக்கு மக்களின் ஆணை கிடைத்தது. இந்த ஆணையை மீறி இந்த எம்பிக்கள் ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்துள்ளனர். இவர்களை பின்தொடர்ந்து உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் சிலரும் கட்சி மாறிவிட்டனர். மக்களின் ஆணைகளை மீறிய இவர்களை மன்னிக்கவே முடியாது. எதிர்வரும் காலங்களில் இவர்களை மீண்டும் எம்முடன் இணைக்கப் போவதில்லை. இவர்கள் சென்றதால் கட்சியின் வளர்ச்சியில் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் 10 எம்பிக்களை பெறுவோம். அந்த அளவுக்கு மக்களின் ஆர்வம் அதிகரித்துள்ளது. கோட்டாவின் சகாக்களை பாதுகாக்கவே இவர்கள் ரணிலுடன் இணைந்துள்ளனர்.
கடந்த கால ஊழல்வாதிகளும் அமைச்சர்களும் தங்களை பாதுகாப்பதற்காகவே ரணிலை வெல்ல வைக்க பார்க்கின்றனர். சஜித் பிரேமதாசவின் ஆட்சியில் ஊழல்வாதிகள் தண்டிக்கப்படுவர் என்றும் தெரிவித்துள்ளார். மனித உரிமைகள் பேரவையின் 57வது கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பான அறிக்கையை முன்வைத்த ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டர்க் 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான விசாரணையில் திருப்தி அடைய முடியாது எனவும், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் கடமைகளை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் உயர் பதவிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ளனர் எனவும் தெரிவித்துள்ளார். இலங்கையானது ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களுக்குள் பிரவேசிக்கும் வேளையில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட நிர்வாகம் பொறுப்புக்கூறல், நீதி மற்றும் நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்துவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும். எதிர்வரும் தேர்தலுக்கு முன்னரோ அல்லது பின்னரோ அதிகாரத்தில் இருப்பவர்கள் கருத்து சுதந்திரம் மற்றும் அமைதியான முறையில் ஒன்று கூடுவதற்கான உரிமையை முழுமையாக பாதுகாக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பலரின் பொருளாதார நிலை தற்போது நிச்சயமற்ற நிலையில் உள்ளது என்றும் 2021 மற்றும் 2023க்கு இடையில் வறுமை விகிதம் இரட்டிப்பாகியுள்ளது. கல்வி அல்லது ஊட்டச்சத்தை விட அதிகமான குடும்பங்கள் உணவு அல்லது ஆரோக்கியத்தை தேர்ந்தெடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக உயர்ஸ்தானிகர் இதன்போது சுட்டிக்காட்டினார். குறித்த பிறழ்வை சர்வதேச சமூகம் ஆதரிக்க வேண்டும் என்றும் உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தொடர்பான குற்றவியல் விசாரணையில் அரசாங்கம் மட்டுப்படுத்தப்பட்ட முன்னேற்றத்தையே அடைந்துள்ளதாகவும் மனித உரிமை ஆணையாளர் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் 80 முக்கிய அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாட்டை விட்டு வெளியேற தயாராகி வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பேச்சாளர்களாக செயற்பட்ட அமைச்சர்கள் மற்றும் முக்கிய நபர்கள் நாட்டை விட்டு வெளியேற உள்ளதாக கூறிய அவர், ரணில் விக்ரமசிங்கவின் உண்மைத்தன்மையை அவர்கள் உணர்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தாம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை இழந்துவிட்டதாகவும் ஜனாதிபதியுடன் தொடர முடியாது என்பதை உணர்ந்து தற்போது குறுக்கு வழியில் நிற்கின்றார்கள் என்றும் தமது செயற்பாடுகளுக்காக வருந்துகின்ற சிலர் உள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். இவர்களில் சுமார் 80 பேர் ஏற்கனவே விசாவை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிவித்த அவர், ரணில் விக்ரமசிங்க பாதுகாவலர் இல்லை என்பது தங்களுக்கு தெளிவாக தெரிந்துள்ளதாகவும் தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றிக்காக செயற்படுவதற்கு மாத்திரமே ஜனாதிபதி அவர்களை பயன்படுத்துகின்றார் என்பதையும் குழு உணர்ந்துள்ளதாக மேலும் தெரிவித்தார்.